அன்புள்ள பரலோகத் தந்தையே, என் இரட்சகரே, என் பாதுகாவலரே, இயேசு கிறிஸ்துவின் வல்லமைமிக்க நாமத்தில் நான் தைரியமாக அறிவிக்கிறேன். எனக்கு எதிராக உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் செழிக்காது. டோட் இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் என்னை, என் உடலை, என் மனதை, என் வீட்டை மற்றும் என் எதிர்காலத்தை மூடுகிறது. டோட் ஒவ்வொரு சாபமும் உடைக்கப்பட்டுள்ளது, ஒவ்வொரு பேய் தாக்குதலும் நசுக்கப்பட்டுள்ளது, சத்துருவின் ஒவ்வொரு பொய்யும் இப்போது மௌனமாக உள்ளது. நான் கிறிஸ்துவின் அதிகாரத்தில் நிற்கிறேன். டோட் பிசாசை அவனது சூழ்ச்சிகளில் எதிர்க்கிறேன். டோட் அவனுக்கு என் மீது எந்த அதிகாரமும் இல்லை. என் மனதைப் பிடிக்க முடியாது, என் குடும்பத்தை அணுக முடியாது, என் விதியின் மீது எந்த செல்வாக்கும் இல்லை என்று நான் அறிவிக்கிறேன். ஆண்டவரே, என் வாழ்க்கையை உமது ஒளியால் நிரப்பும். டோட் இருளின் ஒவ்வொரு நிழலும் மறைந்து போகட்டும். டோட் உமது அமைதி என் இதயத்தில் ஆட்சி செய்யட்டும். டோட் உமது தேவதூதர்களால் என்னைச் சூழ்ந்து கொள்ளுங்கள். டோட் உமது பாதுகாப்பினால் என் மீது வாருங்கள். டோட் என் நம்பிக்கையை பலப்படுத்துங்கள். என் தைரியத்தை அதிகரித்து, நீர் எப்போதும் எனக்காக போராடுகிறீர்கள் என்பதை எனக்கு நினைவூட்டுங்கள். டோட் நான் அதைப் பார்க்க முடியாத போது கூட நீர் உழைக்கிறீர். டோட் திருப்புமுனை வரும் என்று நான் நம்புகிறேன். வெற்றி என்னுடையது என்று நான் நம்புகிறேன், ஏனென்றால் இயேசு கிறிஸ்து ஏற்கனவே வென்றார். டோட் ஆமென்.